ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்க போறோம். விடிய விடிய கொட்டிய கனமழையால் வால்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. கடந்த 10 மணி நேரமாக இடைவிடாது பெய்த மழையால் முக்கிய சாலைகள் சேதமடைந்துள்ளன. பல இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. வாகன போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அத்தியாவசிய பணிக்காக கூட வெளியே செல்ல முடியாமல் தவித்துள்ளனர். தீவிர மழையால் ஏற்படும் பாதிப்புகளை கட்டுப்படுத்த வால்பாறை நகராட்சியினர் மற்றும் காவல்துறையினர் இணைந்து நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பல்வேறு பள்ளிகள் நாளைய தினத்திற்கும் விடுமுறை அறிவித்துள்ளன. கடைகள் பெரும்பாலும் மூடப்பட்டுள்ளன. பொதுமக்கள் வீடுகளுக்குள் தங்கிக் கொண்டு பாதுகாப்புடன் இருக்க கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். வானிலை மையம் வெளியிட்டுள்ள எச்சரிக்கையின்படி வால்பாறை மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு கனமழை நீடிக்கும் என கூறப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அவசரமில்லாமல் வீடுகளிலேயே தங்கியிருப்பது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.